திருமணம் தாமதமாக நடக்கக்கூடாது. இப்போ ஒரு கால்குலேஷன் ஒன்று சொல்கிறேன். 26 வயசில் கல்யாணம் பண்ணுறீங்க, 48 வயசில் உங்களுக்கு ஒரு பையன் கல்யாணத்துக்கு நிற்பான், இல்லை ஒரு குழந்தை கல்யாணத்துக்கு நிற்பான். 7 8ஆம் அதிபதி 7ஆம் இடம் எப்படி இருக்குது ஒரு ஜாதகத்தில் பொறுத்து, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். 2ஆம் இடம் குடும்பம் நடத்தக்கூடிய ஜாதகம். இந்த 7 8 நல்ல சுபகிரகங்களோட பார்வைகள் இருந்தால் ஜீவநாடியில் அகத்தியர் சொல்கிறாரு, திருமணம் நடந்துடும். பையனுக்கு என்ன சொத்து இருக்குது, அந்த சொத்து இவர் பேரில் வருமா, வரலைன்னா அதுக்கு என்ன வழி, கல்யாணத்தன்னைக்கு எழுதி வச்சிருவாங்களா, வரதட்சணை எவ்வளோ? அந்த மஞ்சளை எடுத்து ஒரு மஞ்சள் துணியில் ₹1 காயின் வச்சு குலதெய்வத்தை நல்லா வேண்டிங்க. அதை வந்து ஒரு 27 நாள் ப்ரே பண்ணு. வணக்கம், GV communication நேயர்களுக்காக மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கின்றோம். கேளுங்க சரவணன், என்ன உங்கள் கேள்வி இந்த முறை?
ஓகே சார். வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம், சொல்லுங்கள்.
Okay sir. Sir, இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து திருமணம் நடக்கிறதே வந்து ஒரு பெரிய விஷயமா தான் இருக்கு.
ம்
ஒன்று அப்பா அம்மா பார்த்து வச்ச பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு நிற்கிற பசங்களும் இருக்காங்க.
ம்
இல்லை வந்து லவ் பண்ணாலும் கல்யாணத்தை தள்ளி போடுறவங்களும் இருக்காங்க.
ம்
காதல் திருமணம் ஆகட்டும், திருமணம் ஆகட்டும், மோஸ்ட்லி இப்போ திருமணமே வந்து பார்த்தீங்கன்னா 30 வயசுக்கு மேலே தான் யோசிக்கவே ஆரம்பிக்கிறாங்க.
ம்
இந்த லேட்டாக திருமணம் பண்றதுக்கு வந்து என்ன பிரச்சனை? இது உண்மையிலே வந்து அவங்களோட ஜாதகப்படி தான் அமையுதா, இல்லை வந்து இல்லை இவங்க எடுக்கிற முடிவுனால வந்து இவங்க இந்த மாதிரி பிரச்சனை நான் மாட்டிக்கிறாங்களா?
இப்போ எனக்கு ஒரே சின்ன கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்கள்.
சொல்லுங்க சார்.
சரவணனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா?
இல்லை சார். சார் எனக்கும் கூட வச்சுக்கோங்க சார்.
சரி, இப்போ சரவணனுக்காக இல்லைன்னா கூட சரவணனை போன்ற ஆண்களுக்கு, அப்புறம் என் சகோதர சகோதரி பெண்களுக்கு இதை சொல்லிடணும்.
ஓகே. ஆமாம் ஆமாம் சார்.
இது வந்து பெரிய பிரச்சனை தான். இப்போ உனக்கு சொல்கிறேன் கேட்டுக்க.
சொல்லுங்க சார்.
இப்போ திருமணம் ஆகலைன்ற கவலையில் தான் நீ இருக்கிற, சந்தோஷம்.
ஆமாம் சார்.
ஆன பிறகு இதே எபிசோடில் இந்த கேள்வி கேட்கக்கூடாது. சார் ஆயிடுச்சு, இப்போ இந்த பிரச்சனை இல்லாத நம்ம வந்து அதுக்கு வந்து கேட்டால் அது கதையே வேற. என்ன தலை கிருஷ்ணமூர்த்தி நான் வச்சுக்க நம்ம என்ன வருவார், நம்ம பரிகாரம்லாம் சொல்லி முடிச்சோன்ன பண்ணி முடிச்சுட்டு சார் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு வருவார்.
ஓகே.
ஒரு 6 மாதம் கழித்து சரவணனை தேடணும். நம்ம எங்கிறாருன்னு தேடணும்னா ஃபோன் வேறு யாரோ அந்த சரவணோட மிஸ்ஸஸ் சரவணன் எடுப்பாங்க. எடுத்து இப்போ அவர் பேச முடியாது, நேற்று வாங்க நான் அடியில் படுத்து தூங்கினுக்கிறாரு என்ன. சரி, இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா சார், 7 8ஆம் அதிபதி 7ஆம் இடம் எப்படி இருக்குது ஒரு ஜாதகத்தில் பொறுத்து, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். 2ஆம் இடம் குடும்பம் நடத்தக்கூடிய ஜாதகம். இந்த 7 8 நல்ல சுபகிரகங்களோட பார்வைகள் இருந்தால் ஜீவநாடியில் அகத்தியர் சொல்கிறாரு, திருமணம் நடந்துடும். திருமணம் தாமதமாக நடக்கக்கூடாது.
இப்போ ஒரு கால்குலேஷன் ஒன்று சொல்கிறேன். 26 வயசில் கல்யாணம் பண்ணுறீங்க. 26 வயசில் கல்யாணம் பண்ணால் 26 ஒரு 22 பார்த்தீங்கன்னா 48 வயசில் உங்களுக்கு ஒரு பையன் கல்யாணத்துக்கு நிற்பான், இல்லை ஒரு குழந்தை கல்யாணத்துக்கு நிற்கும். இன்னொரு வருஷம் எக்ஸ்ட்ரா போட்டுங்க. என்ன உங்களுக்கு 50 வயசு ஆகும்போது அவன் வேலைக்கு போகணும். 50 வயசு ஆகும்போது வேலை அவனுக்கு நீங்கள் ஒரு கல்யாணம் பண்ணணும். இதெல்லாம் பெரியவங்க அந்த காலத்துல முடிவு பண்ணியிருந்தாங்க. இந்த காலத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா பராமீட்டரை வேறு. பையனுக்கு என்ன சொத்து இருக்குது, அந்த சொத்து இவர் பேரில் வருமா? அப்புறம் அடுத்தது அடுத்த பிரச்சனை என்னென்னு கேட்டிங்கன்னா, இவர் பேரில் வருமா, வரலைன்னா அதுக்கு என்ன வழி? கல்யாணத்தன்னைக்கு எழுதி வச்சிருவாங்களா? வரதட்சணை எவ்வளோ? இது பையன் வீட்டில். பொண்ணு வீட்டில் சொல்லவே வேணாம். வேர்ல்டு ஃபுல்லாக அமெரிக்கா டு ஆப்பிரிக்கா வரைக்கும் ஒரே மேட்ரு தான். மாமியார் இருக்காங்களா, நாத்தனார் இருக்கிறாங்களா, என்ன கதை? இதெல்லாம் இப்படி பல சோசியல் ஃபேக்டர்ஸ் இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் விட்டுடலாம். அதெல்லாம் விட்டுட்டு இப்போ லேட்டாக கல்யாணம் ஆகக்கூடாது. இப்போ சரவணுக்கு கல்யாணம் ஆகணும், இல்லை சரவணோட ஃப்ரெண்ட்ஸுக்கு லேட்டாக குயிக்காக கல்யாணம் ஆகிடணும்.
ஆமாம் சார்.
அப்போனா ஒரே பரிகாரம் தான் ஐயா சொன்னது. நவகிரக கோயிலுக்கு போங்க. என்ன, சுக்கிரன், குரு, சனீஸ்வரன் வழிபடுங்க. ராகுக்கு இது இருப்பாங்க, ராகுக்கு எதுக்கு ஒரு ஒரு நமஸ்காரம் போட்டுருங்க. ஏன்னா அவங்க வந்து பல கிரகங்களுக்கு இருட்டாக்கிடுவாங்க. இது ரொம்ப சிம்பிள். சரியா, இப்போ நான் வந்து கன்னடாவில் இருக்கேன், அங்கே இருக்கேன், இங்கே இருக்கேன், எங்கேயும் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. அப்புறம் இப்போ நான் குலதெய்வத்தை வழிபட்டு ஒரு மஞ்சள், சாதாரண விராலி மஞ்சள், அந்த மஞ்சளை எடுத்து என்ன பண்ணுங்க, ஒரு மஞ்சள் துணியில் 1 ரூபாய் காயின் வச்சு குலதெய்வத்தை நல்லா வேண்டிங்க. அதை வந்து ஒரு 27 நாள் ப்ரே பண்ணுங்கள். பையில் வச்சுக்கோங்க, சுத்தமான பையில் வச்சுக்கோங்க. முடிஞ்சால் சுத்தமாக படுக்கிற இடம் சுத்தமாக இருந்தால் அது பக்கத்தில் ஒரு அந்த பை, அந்த மஞ்சள் உங்கள் பக்கத்தில் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு ஒரு 27 நாள் 48 நாள் முடிஞ்ச உடனே என்ன பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல செய்தி வர வரைக்கும், என்ன சரவணன், நல்ல செய்தி வர வரைக்கும் என்ன பண்ணுங்கள், போயிட்டு வெயிட் பண்ணுங்கள். இதே மாதிரி மஞ்சளை மாற்றுங்க, நவகிரக கோயில் போங்க. அந்த 27 நாள் 29 நாள் ஒரு நல்ல ஆறு, சுத்தமான ஆற்றில் கொண்டு போய் அந்த மஞ்சளை போட்டுருங்க. திருப்பி புதுசாக மஞ்சள் வாங்கி வச்சுங்க. இது வந்து பண்ணால் ஒரு 3 முறை 4 முறை பண்ணுறக்குள்ள நல்லா வரணும் அமைஞ்சிரும்னு ஜீவநாடியில் அகத்தியர் சொல்கிறாரு. இதை நான் 2-3 பேர் கொடுத்து பார்த்தேன், சக்ஸஸ் ஆயிடுச்சு.
Okay sir. ம் ம் ம்
சக்ஸஸ் ஆயிடுச்சு.
சக்ஸஸ் ஆகி இருக்காங்க. உங்களுடைய இந்த கால தாமதமான திருமணத்திற்கு இதானே நீங்கள் பதில் நீங்கள் கேள்வி கேட்டீங்க என்ன?
ஆமாம் சார், ஆமாம் சார்.
ஸோ நீங்கள் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணி மலேசியாவில் நீங்கள் உங்கள் யூடியூப் சேனலில் இந்த பரிகாரத்தை பண்ணி நான் கல்யாணம் பண்ணிட்டேன்னு சொல்லுங்கள்.
ம்.
ஒரு சின்ன வேண்டுகோள்,
கண்டிப்பாக சார். சொல்லுங்கள் சார்.
கல்யாணம் நடக்கும்போது எங்களுக்கு ஏர் டிக்கெட் அனுப்புங்க. என்ன, நல்ல ஹோட்டலில் ரூம் போடுங்க. நாங்கள் எங்கள் GV Communications யூனிட்டோடு வந்து திருமணத்தை பதிவு பண்ணி என்ன அதை நாங்கள் இங்கே போட்டு வெற்றியாக கொண்டாடுறோம்.
பண்ணிடலாம் சார்.
என்ன, நீங்கள் பாட்டுக்கு ஒரு பக்கம் அனிமூன் போங்க, எங்களுக்கு ஒரு பக்கம் டூர் அனுப்புங்க. ஏன்னா கிருஷ்ணமூர்த்தி சார் அது அங்கேருந்து எழுதி காமிக்கிறார். என்ன என்ன ஒரு நாங்கள் ஒரு 27 நாள் தான் தங்குவோம், ரொம்ப நாள்லாம் தங்க மாட்டோம்.
பண்ணிடலாம் சார்.
என்ன 27 days தான். என்ன நாங்கள் தனியாக தான் வருவோம், கவலைப்படாதீங்க.
சரி சார். சரி சார், சரி sir.
என்ன thank you.
Okay, okay sir, okay sir.
கேள்வி கரெக்டாக பதில் சொன்னேன்னு நினைக்கிறேன்.
நன்றி. ஆமாம் சார்.